திராவிடம் என்பது வெறும் கோட்பாடு மட்டுமல்ல, அது ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளாக அடிமைத்தனத்தை நம்மீது திணித்தவரிடமிருந்து நம்மை மீட்க வந்த ஆயுதமாக இந்த திராவிட மாடல் இன்று விளங்கி கொண்டிருக்கின்றன. மனிதனை மனிதனாக நடத்துவது என்று கற்பிக்கும் பகுத்தறிவு கூர்வால் தான் இந்த திராவிட மாடல். தந்தை பெரியாரும் பேரறிஞர் அண்ணாவும் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களும் கட்டி காத்து இன்று மாண்புமிகு தளபதி அவர்கள் கையில் ஏந்தியிருக்கும் சுயமரியாதை சுடர்தான் இந்த திராவிட மாடல். சில பேர் குஜராத் மாடல் என்று சொல்லுகின்றார்கள். ஆனால் அந்த குஜராத்தில் இன்று தொழிற்சாலைகளுக்கு மின்வெட்டு அறிவிக்கப்பட்டு அங்கே மின் விநியோகம் நிறுத்தப்பட்டிருக்கின்றன. ஆனால் திராவிட மாடல் நம்முடைய முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி ஆளக்கூடிய இந்த திராவிட மாடல் ஆட்சியில் எந்த மின் நுகர்வோருக்கும் மின்தடை இல்லாமல் மின்வெட்டு இல்லாமல் சீரான மின் விநியோகத்தை மாண்பு முதலமைச்சர் அவர்கள் வழங்கி கொண்டிருக்கின்றார்கள். இந்தியா முழுவதும் நிலக்கரி பற்றாக்குறை, ஆனால் தமிழகத்தில் சீரான மின் விநியோகம். இடையில் இரண்டு மூன்று நாட்கள் தடங்கள் ஏற்பட்டது. அது எதனால்? ஒன்றிய அரசினுடைய வழங்கக்கூடிய அந்த ஒன்றிய திட்டத்தின் மூலம் நமக்கு கிடைக்க வேண்டிய மின்சாரம் தடைபட்டதால் ஏற்பட்ட தடங்களோ தவிர தமிழக அரசு மாண்பு முதலமைச்சர்கள் எடுத்த நடவடிக்கை என்பது மூன்று நாட்களில் சரி செய்யப்பட்டு இன்று உபரியாக நாம் மின்சாரத்தை மற்ற மாநிலங்களுக்கு கொடுக்கக்கூடிய அளவிற்கு திராவிட மாடல் ஆட்சியை வழங்கி கொண்டிருக்கின்றவர் நம்முடைய முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி அவர்கள். ஆயிரம் ஆயிரம் லட்சம் லட்சம் இளைஞர்களை வழிநடத்தி கொண்டிருக்கின்ற கழகத்தினுடைய இளைஞரணி செயலாளர் போற்றுதலுக்குரிய அண்ணன் திரு உதயநிதி அவர்கள் இன்று தலைவர் அவர்களுக்கு முதலமைச்சர் அவர்களுக்கு உறுதுணையாக இருந்து தேர்தல் களத்திலே பணியாற்றினார்கள். கோவையை பொறுத்தவரை இங்கு பேசியவர்கள் சுட்டிக்காட்டினார்கள், நடந்து முடிந்த சட்டமன்ற தேர்தலும் அதற்கு பிறகு வந்த உள்ளாட்சி தேர்தலும் இந்த மேடையின் வாயிலாக இங்கே துணை பொதுச் செயலாளரும் நம்முடைய மாநிலத்தினுடைய திட்டக்குழு துணைத் தலைவர் அவர்களும் இருக்கின்றார்கள். வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தல் தான் நாம் இலக்காக இருக்க வேண்டும். சில பேர் சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள், நாங்கள் வளர்ந்து வருகின்றோம், இங்கே அந்த மாடலை நாங்கள் நிலைநிறுத்தப் போகிறோம், இந்த மாடலை கொண்டு வருகிறோம் என்று. ஒரே ஒரு கருத்தை மட்டும் நாம் கீழ்நிலை வரை கொண்டு சேர்க்க வேண்டும். நாம் ஒரு ரூபாய் வரி கட்டினால் நமக்கு ஒன்றிய அரசு திருப்பி தருவது வெறும் முப்பத்தி ஐந்து பைசா மட்டுமே. இன்னும் நல்லாக சொல்ல வேண்டும் என்றால் நூறு ரூபாய் நாம் வரியை செலுத்தினால் நமக்கு திருப்பி தருவது ஒன்றிய அரசு வெறும் முப்பத்தி ஐந்து ரூபாயை மட்டுமே தமிழகத்திற்கு திருப்பி தரக்கூடிய சூழலில் இன்று ஒன்றிய அரசு இருக்கின்றன. பல்வேறு மாநிலங்கள் இருக்கலாம், ஆனால் அந்த மாநில முதலமைச்சர்கள் எல்லாம் நம்முடைய முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி அவருடைய ஆட்சியை பார்த்து வியந்து பாராட்டி கொண்டிருக்கின்றார்கள். அதனால்தான் முதல்வர்களுக்கெல்லாம் முதல்வராக மாண்புமிகு தளபதி அவர்கள் தமிழகத்திலே திராவிட மாடல் ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். இந்த பயிலரங்கத்திலே வருகை தந்து சிறப்பாக சிறப்பு சேர்த்திருக்கக்கூடிய வருகின்றிருக்கின்ற உங்கள் அனைவரையும் மீண்டும் ஒரு முறை அனைவர் சார்பாகவும் வருக வருக என்று அன்போடு வரவேற்று, இங்கு பேசிய அண்ணன் மு கண்ணப்பன் அவர்கள் மூத்தவர் சொன்னார், நாங்களும் இந்த பயிரங்கத்திலே உங்கள் உரையை கேட்க வருகின்றிருக்கோம் என்று சொன்னார். நானும் அவரோடு இணைந்து இங்கே வருகின்றிருக்கின்ற கழகத்தினுடைய துணை பொதுச் செயலர் அவருடைய உரையும் அதே போல மாநில திட்டக்குழு துணைத் தலைவருடைய உரையும் கேட்பதற்காகத்தான் நானும் வருகின்றிருக்கின்றேன். இங்கே முன்பாக இருக்கின்ற அனைவருமே வருகின்றிருக்கின்றோம். நேரத்தின் அருமை கருதி இப்பொழுது மாநில திட்டக்குழு துணைத் தலைவர் போற்றுதலுக்குரிய கோவைக்கு பெருமை சேர்த்து வருகின்ற சிறப்பித்திருக்கின்ற மாண்புமிகு திரு ஜெயரஞ்சன் சார் அவர்களை சிறப்புரையாற்றுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.